நாங்கள் மழை வந்தாலும் எது வந்தாலும் பந்தலில் இருந்து கலைவதில்லை என்ற ஒற்றை கோரிக்கை நிறைவேறுகிற வரையில் நாங்கள் கலைவதில்லை என்ற முடிவை எடுக்கிறார்கள். இப்ப என்ன இப்ப இப்ப காத்திருக்கிறது எது காத்திருக்கணும் நம்ம? இந்த காத்திருப்பு போராட்டம் என்ன நோக்கத்தை நம்மளுக்கு என்ன விளக்குது? லவ் பண்ணா காத்துங்களாம், ரெண்டு வீட்லயும் பர்மிஷன் வாங்கி கல்யாணம் பண்றதுக்கு லவ் பண்ணா காத்துங்களாம். அப்புறம் இதுக்கு ஏன் காத்திருக்கணும்? நம்மள லவ் பண்ணல அவங்க, நம்மள நிர்வாகம் லவ் பண்ணல. நம்ம பூவா கொடுக்குறோம், பிப்ரவரி பதினாலு பூவா கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நான் நிர்வாகம் ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. நம்முடைய தோழர்கள், நம்முடைய தோழர்களுடைய கடுமையான உழைப்பு. ஏற்கனவே நம் இந்த மின்சார வாரியத்தில் களப்பணிக்கு வந்து கேங்மனாக வந்து ஒரு புதிய சாதனைகளை படைக்க வேண்டும் என்று வந்த என்னோட உறவுகள், என் ரத்த உறவுகள் இன்றைக்கு காணொலியாக காட்சி பொருளாக இன்றைக்கு அங்கே ஒரு எழுபத்தஞ்சு எண்பது தொழிலாளியினுடைய புகைப்படங்கள் என்பது காட்டப்பட்டிருக்கிறது. என்னுடைய உறவுகள் அவர்கள் மின்சார வாரியத்தில் ஏதேனும் ஒரு வகையில் சாதிக்க வேண்டும் என்று வந்தவர்கள். இந்த சாதனையாளர்களை ஒரு சின்ன பயிற்சி கூட அளிக்காமல் இந்த மின்சார வாரியம் அவர்களுக்கு உண்டான சலுகைகளை எப்படியாவது மறுக்கப்பட வேண்டும் என்கின்ற புதிய பொருளாதார கொள்கை தத்துவத்தை அவர்கள் இன்னைக்கு முன்மொழிந்திருக்கிறார்கள். என்ன அவர்களுடைய தத்துவம்? மின்சார வாரியத்தை படிப்படியாக ஒப்பந்த ஊழியர்களாக, அவுட் சோர்சிங் ஊழியர்களாக மாற்றுவதற்கு மறைமுகமாக எடுக்கப்பட்டவர்கள் தான் கேங்மேன்கள். நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? உங்களை உங்களை ஃபீல்டு அசிஸ்டண்டா மாத்திருவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஃபீல்டு அசிஸ்டன்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த நிர்வாகம் தரத்தை குறைத்து கொண்டே இருக்கிறது. கேங்மேனுக்கு முன்ன ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன அறிவிச்சது? மஸ்தூர்னு அறிவிச்சது. இப்ப கள உதவியாளர்களாக தரக்கூடாது என்கின்ற எண்ணத்தை அரசு அதனுடைய மனதில் ஆழமாக நிறுத்தி வைத்திருக்கிறது. இப்ப நீங்க மஸ்தூர்னு அறிவிச்சிட்டீங்க, கேங்மேன் நமக்கு மஸ்தூர்னு அறிவிச்சிட்டீங்கல்ல, அப்புறம் நாங்க டிஎம்கேல ஏடிஎம்கேல மறுபடியும் அதையே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி மறுபடியும் கேங்மேன் என்ற எல்லைக்கு வருகிறார்கள். அரசு கட்டளையிலே அரசு கட்டிலே உட்காருவதற்கு முன்னால் மரியாதைக்குரிய இந்த நாட்டினுடைய தமிழக முதல்வர் அவர்கள், நீங்க எல்லாம் போராடவே தேவையில்லைன்னு நம்மளுக்கு ஒரு கால் கொடுத்துட்டார். நீங்க எல்லாம் யாரும் போராட தேவையில்லைங்க, அரசு வந்துட்ட உடனே உங்க கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும் என்று ஓப்பன் டு ஓப்பன் டிக்ளேர் பண்ணாரு போராட்ட களத்திற்கே வந்து. ஆனால் அது நடந்ததா?
நடக்கல. கேங்மேனுக்கு சொல்லலைன்னு சொன்னாலும் கூட மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு பல்வேறு விதமான நடவடிக்கைகள், எதிர் நடவடிக்கைகளை அரசாங்கத்திற்கு எதிராக புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், பத்தாண்டுகளுக்கு மேலாக பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த அரசு உடனடியாக நிறைவேற்றும் என்று சொன்னார்கள். ஆனால் அரசு உடனடியாக நிறைவேற்றவில்லை. நாலரை ஆண்டுகள் முடிந்து விட்டது. அதற்கு ஒரு குழு அமைச்சிருக்கிறார்கள். பின்புற வழியாக வாட்ஸ்அப்ல செய்தி வருது, புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்வதற்குண்டான நடவடிக்கையை அரசு ஏற்கும், ரத்து செய்யும், புதிய பழைய பென்ஷன் திட்டத்தையே கொண்டு வருவார்கள் என்று ஒரு மாயையை இவர்கள் யூடியூப் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக தொழிலாளிகளுக்கு அவர் மீது இருக்கக்கூடிய கோபத்தை தணிப்பதற்குண்டான நடவடிக்கை அரசு மெல்ல மெல்ல நம்மளை பழகுறாங்க. வேலை செய்யற, ஃபீல்டு அசிஸ்டன்ட் வேலை செய்யற, வயர்மேன் வேலை செய்யற, எல்ஐ வேலை செய்யறேன், ஸ்டோருக்கு போய் மெட்டீரியல் டிராயல் பண்ணிட்டு வரேன், எஃப்ஓசி பார்க்குறேன், எஸ்எஸ்ல வேலை பார்க்குறேன். ஒரு தொழிலுக்கென்று ஒருவரை அப்பாயிண்ட் பண்ணுவதற்குண்டான சட்டத்தை இயற்றிவிட்டு அந்த சட்டத்தை அரசு துறையே மீறும் என்று சொன்னால் நீதிமன்றங்கள் அதை கேட்டுக்கணும்னா இருக்காது. நீதிமன்றம் அதை கேட்டுக்கணும்னா இருக்காது. சில நீதிபதிகள் கேட்பார்கள், பல நீதிபதிகள் நீ எதுக்கு வேலைக்கு எடுத்தவன, ஆஃப்லைன்ல செய்யறதுக்கு வேலைக்கு எடுத்த, உன்னுடைய நெட்வொர்க்கில் நீ அவனை பொருத்திட்டு அவனுக்கு உண்டான சம்பளத்தையோ அதுக்கு உண்டான பதவியோ வழங்க மறுப்பது என்பது இந்த மின்சார வாரியத்திற்கு மட்டுமல்ல உழைப்பாளி மக்களுக்கு எதிரான விஷயம் என்பதை நாம் கேங்மேன்கள் நம்ம உணர்ந்து அதனுடைய இயக்கத்தை இப்ப தொடர்ந்திருக்கோம். இப்போ ஒரு தோழர் பொதுச் செயலாளராக சொல்ல ஒரு ஒப்பந்த ஊழியர் மூவ்மெண்ட் தான் ஞாபகத்துக்கு வருது எனக்கு. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால சங்கம் கலைஞர்னு சொல்லிடுச்சு, சங்கம் கலைஞ்சிடலான்னு ஒரு சின்ன செட்டில்மெண்ட்டுக்கு வந்தாங்க. படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமா நாங்க நிரந்தரப்படுத்துறோம், பேப்பர்ல எழுதி கொடுத்துருச்சு நிர்வாகம். பகுதி நேர ஊழியர்களை நிரந்தரப்படுத்துறோம், பக்குவ படிப்படியாக நிரந்தரப்படுத்துறோம் அப்படின்னு ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்த ஒரு நிகழ்வை இந்த மாதிரி ஓப்பனா தொழிலாளிகள் மத்தியில் டிக்ளேர் பண்ணுகிற பொழுது தொழிலாளிகள் ஏற்கவில்லை. அதை அன்றைக்கு இருந்த ஒப்பந்த தொழிலாளிகள் எல்லாரும் ஒத்துக்க மாட்டாங்க, படிப்படியாக நோய் ஏமாத்திடுவான். பிறகு பண்ணார்கள்னு வச்சுங்க, படிப்படியாக பண்ணிட்டாங்க. ஆனா இந்த அரசு வந்து உண்மையிலேயே ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்குண்டான நடவடிக்கையை அணுகும் என்று சொன்னால் காலையிலிருந்து ஒரு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கால்ஸ் டெய்லி நம்ம குறை தீர்க்கும் மையத்துக்கு வரும்னு சொன்னா ஆக்சுவலா எவ்வளவு கால் வருது? ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் கால்ஸ் வருதுன்றாங்க தமிழ்நாடு முழுவதும். நம்மளுடைய மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய அந்த மின்தடை நீக்கும் பிரிவுக்கு ஐயா ஐம்பதாயிரம் கால்ஸ் வரும்ன்றாங்க. இப்ப நீங்க ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் கேங்மேன் நீங்க வந்துட்டீங்க. அப்ப எவ்வளவு கால்ஸ் வந்திருக்கணும்? அந்த மின்சார வாரியம் எவ்வளவு கவனமாக கையாண்டிருக்கணும். அப்புறம் மின்சார வாரியத்துக்கு ஒரு மெத்தனம் இருக்கிறது. இப்ப மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்த முடிவு என்ன அப்படின்னு சொன்னா, நாளை இரவு நாளை இரவு ஆனாலும் மின்சார வாரியம் நம்மோடு பேச்சு நடத்தவில்லை என்று சொன்னால், பேச்சு நடத்துவதற்குண்டான நடவடிக்கையை ஒரு பக்கம் சிஐடி சங்கம் கோட்டி எடுத்துக்கொண்டு உங்களுக்கான ஆதரவு இயக்கத்தை சிஐடி மூலமாகவும் கட்சியின் மூலமாகவும் தமிழகம் முழுவதும் இதை பெரிய பூதாகரமாக மாற்றுவதற்கு இப்ப நடந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இங்கே காவல்துறை நெருக்கடி கொடுக்குறாங்க, இரவில் தங்குவதற்கான அனுமதி இல்லை, சென்னை சிட்டி ரூல்ஸ் அப்படி சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒன்றும் ரூல்ஸுக்கு எதிரான ஆள் கிடையாது. நம்முடைய சங்கம் முடிவை அவங்க கிட்ட சொல்ல போறோம். பொதுச் செயலாளர் ஆந்த வேல இருக்காரு. இப்போ ஒரு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதற்குண்டான சில நடவடிக்கைகளை மின்சார வாரியம் எடுத்துள்ளதாக தகவல். அது வந்து முழுவதுமாக உண்மை என்று நம்ம நம்பிட முடியாது. அதை ஏமாத்த நம்மளை போக்கு காமிக்க மின்சார வாரியம். இதை கூப்பிட்டாங்க, இதை போனங்க, வரலங்க, அவர் அங்க போயிட்டாருங்க, இங்க போயிட்டு அப்படிலாம் சொல்ல முடியாது. உலக தலைவர்கள் எல்லாம் ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இன்னைக்கு பேசுவதற்கு உண்டான டெக்னாலஜி எல்லாம் நம்ம கையில இருக்கு. டெக்னாலஜியை பயன்படுத்தணும். மின்சார வாரியம் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதில் மட்டும் டெக்னாலஜியை பயன்படுத்த வேண்டும் என்று கண்ணீர் வடிக்கிற மின்சார வாரியம். சேர்மன் ஊர்ல இல்லைன்னா என்ன? சேர்மன் ஊர்ல இல்லைன்னா என்ன? போன் பண்ணிருக்கலாம்ல, வாட்ஸ்அப் கால்ல வரலாம்ல, நெட் கால்ல வரலாம்ல, எவ்வளவோ ஆப்ஷன்ஸ் இருக்குது இன்னைக்கு. அரசுடன் நேரடியாக பேச முடியும். ஆனால் மின்சார வாரியத்திற்கு மின்சார வாரியத்தில் இப்ப என்ன பிரச்சனைன்னா, கொஞ்சமா இருக்கிற அதிக வேலை செய்யற ஊழியர்களுக்கு நிறைய அதிகாரி வந்துட்டாங்க இப்ப ஃபாலோ பண்றதுக்கு. ஊழியர் குறைச்சிக்கிட்டே இருக்கு, ஐஏஎஸ் அதிகமாகிட்டே இருக்கு. ஐஏஎஸ் அதிகமாக என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி தான் ஹெல்ப்பர் போடுறதுக்கு பதிலாக ஃபீல்டு அசிஸ்டன்ட்டுக்கு ஃபீல்டு ஃபீல்டு அசிஸ்டன்ட் போடுறதுக்கு பதிலாக மஸ்தூரை போடு, கேங்மேனை போடு. இது ஒரு அறிவாளி ஒருத்தர் இருந்தார் இங்க நம்ம போர்டுல, ஒரு சீஃப் இன்ஜினியர், அவர் என்ன ஒரு ஐடியா இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் தான் அரசாங்கத்துக்கு இப்படியான ஐடியாக்கள் எல்லாம் அப்படியே அள்ளி வீசுறவர் அவர் தான். இப்போ ரெகுலேட்டர் கமிட்டியில் உட்காந்துங்கிறாருன்னு நினைக்கிறேன்.
மைக் அந்த பக்கத்துல ஸ்பீக்கர் இருக்குது,
இல்லை
ஸ்பீக்கர் இருக்குது பாருங்க.
இல்ல, அவங்க ஏதோ டிஸ்டர்ப் ஆகுது.
ஸ்பீக்கர் பக்கத்துல இருக்கு. அவங்க சொன்னா பாத்துக்கலாம், பேசுங்க சார்.
அந்த அறிவுஜீவி தான் இல்ல முருகானந்தம் முருகானந்தம் பேசுறாரு. பேசலாம் பேசலாம் பேசலாம், வெயிட். அவங்கள அப்படி வந்து பேச சொல்லுங்க. கட் பண்றேன் கட் பண்றேன், அது மட்டும். இப்ப மின்சார வாரியம் என்னன்னா, பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேணாமான்னு ஒரு ஒரு ஐசோலேட் மைண்ட்ல இப்ப தகவலை சொல்லியிருக்காங்க. நம்ம அதை நம்ப தேவையில்ல. நம்பர் நம்மளுடைய நம்பகமான தகவல் என்னன்னு சொன்னா, நம்மளுடைய நிர்வாக நம்மளுடைய நிர்வாகிகளை மாநில தலைவர், பொதுச் செயலாளர், அதுக்கு ஒரு குழு இருக்கு நம்ம கிட்ட. நிர்வாகத்தோட பேசுவது என்பதற்கு ஒரு குழு இருக்கிறது. இந்த குழுவோட மின்சார வாரியம் பேசணும். நீங்க கோரிக்கையை சக்சஸ் பண்றீங்க இல்ல அவுட் ஆஃப் பண்றீங்க, நீங்க ஏத்துக்கல, இதெல்லாம் வேற. ஆனால் பேசுவதற்கு மின்சார வாரியம் தயாராக இல்லை என்று சொன்னால் ஒரு அடிமையா இங்க? அடிமைதான் அடிமைதானத்தை நீங்க மின்சார வாரியத்தில் வளர்க்குறீங்களா? இப்ப என்ன, இப்ப ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு, முதலமைச்சர் நேரடி தேர்வுக்கு உடனடியாக அழைப்பு விடுக்கிறார் ஃபீல்டு அசிஸ்டன்ட்டுக்கு, ஐடிஐ படித்தவர்களை. இந்த ஐடிஐ படித்தவர்களை எடுப்பதற்கு கேங்மேனோ சிஐடியோ எதிரான ஆள் கிடையாது. இல்ல, அதற்கு முன் எங்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கை, எங்களை கிளியர் பண்ணிட்டு முன்ன இருக்கிறவனை சாமியை பார்க்க முடியாது. முதல்ல முதல்ல முன்ன இருக்கிறவனை பார்த்துட்டு அப்புறம் பின்னால் இருக்கிறவன் பார்ப்பான். நான் முந்நூறு ரூபாய் டிக்கெட்டு ஐநூறு ரூபாய் டிக்கெட்டு வாங்கி ரூம்ல உட்கார வச்சுக்கிறேன். என்ன கேங்மேன் ரூம்ல உட்கார வச்சுக்கிறேன். நீ வெளியில வழியில நிக்கிற, வாசல்ல நிக்கிற பக்தர்களை பார்ப்பதற்கு பரிதாபப்படுகிற மின்சாரத்துறையை தமிழக அரசு உள்ள வச்சிருக்கிற கேங்மேனை முதலில் முதலில் முறம் வேக வேகமாக அவர்களை களப்பணியாளர்களாக நியமிப்பதற்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்? நீங்க உண்மையிலேயே திறம்பட மின்சார வாரியம் மறுக்கல.
ஒன்னே கால் லட்சம் பணியாளர்களை வைத்துக் கொண்டு வேலை செய்ய வேண்டிய மின்சார வாரியம் எழுபத்தஞ்சாயிரம் பேரை வச்சுக்கிட்டு திறம்பட பத்து வருஷமா உருட்டுறீங்கன்னா நீங்க உண்மையிலேயே மிகப்பெரிய உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அடிமைகள் மிக திறமைசாலிகள். நம்மளுக்கு ஈபி கிடைச்சிருக்கிற அடிமை இருக்காங்கல்ல, மிகப்பெரிய திறமைசாலிகள். கான்ட்ராக்ட் லேபர் என்ற அடிமை இருக்கான், கேங்மேன் என்ற அடிமை இருக்கான், ஒயர்மேன் என்ற அடிமை இருக்கான். எல்லா அடிமைகளையும் மிக திறமையாக வைத்திருக்கிறீர்கள். ஆனா உங்களுக்கு இன்னும் அந்த வெறி தீரல. ஒன்னே கால் லட்சம் இருக்க வேண்டிய பணியாளர்களில் எழுபத்தி ஐயாயிரம் பேர் தான் வச்சு பாதி வச்சுக்கிட்டு இருக்கிறோமே, கொஞ்சமாவது கூச்சம் வேண்டாமா? வெக்கம் வேண்டாமா? காலையில ஒரு தோழர் பேசினாரு, வேலை செய்யறவன் தான் அடிபட்டு சாவான்னு. உண்மைதானே? வேலையே செய்யாம உட்கார்ந்து இருக்கிற ஆளு அது அடிபட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. வேலை செய்வர்களை நிர்பந்திப்பது, ஆபத்தான பணிகளில் பயன்படுத்துவது, ஆபத்தான பணியில யாத்திரன்னு தெரியுது இல்ல. இங்க ஜெகதீசன் ஒரு ஒரு கேங்மேன் இங்கதான் அவருடைய பணத்தை வச்சு கலாட்டா பண்ணோம். இல்ல நம்மள அப்படியே இப்ப என்னன்னா, இப்ப மின்சார வாரியத்தில் இருக்கிற சங்கங்களுக்கு என்னன்னா ஒரு பெரிய நெருக்கடி வந்திருக்கு. இப்ப காலையில இருந்து நம்ம கிட்ட பேசுறப்ப ஆமாமா நீங்க பண்றது நல்லதுங்க, அந்த கேங்மேனை உடனடியா ஹெல்ப்பர் ஆக்கின்றான். நிர்வாகத்துக்கிட்ட போயிட்டு ஏங்க இவனை இப்படியே விட்டீங்களான்னா அடுத்தது ஒயர்மேன் கேட்பான், இவன் எல்ஐ கேட்பான்னுட்டு இருக்கிறான். நான் என்ன கேட்கிறேன், நாங்க ஒயர்மேன் கேட்கறது இல்ல, டிஏ கேட்போம், ஏஇ கேட்போம், பிகாம் படிச்சிருந்தா அக்கௌண்ட்ஸ் கேட்போம். படிச்சிருக்கிறோம்ல. மின்சார வாரியம் அறிவித்திருக்கக்கூடிய அந்த வரையறைக்குள் நான் உள்ள வந்துட்டேன். நான் படிச்சு உள்ள வந்துட்டேன். உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி படிக்கிறதுக்குள்ள இல்ல, ஆல்ரெடி நான் எஜுகேட்டட் உள்ள வந்திருக்கேன். அதை அனுமதிக்க வேண்டாமா மின்சார வாரியம்? இப்போ இவர்களுடைய இவர்களுடைய கொள்கை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த மின்சார வாரியத்தை படிப்படியாக ஒன்னே கால் லட்சத்திலிருந்து எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சாயிரமாக மாற்றி எழுபத்தைந்தாயிரத்தையும் சுருக்கி இதை ஒரு சின்ன ஒரு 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 வட்டத்துக்குள் கொண்டு வந்து இந்த மின்சார வாரியத்தில் பியூச்சர்ல யார் இருப்பாங்கன்னு சொன்னா வெறும் அவுட் சோர்சிங் என்கின்ற தொழிலாளியும் கான்ட்ராக்ட் தொழிலாளியும் இந்த வேலையை டைமுக்கு முடிச்சு கொடுக்குறன்ற ஒரு அக்ரிமெண்ட் போட்டு செய்யக்கூடிய பகுதியில இந்த இந்த மின்சார வாரியத்தை கொண்டாந்து நிறுத்திடுவாங்க. இப்ப நான் சொல்றேன்.